சீக்கிரமே விஜய்க்கு உண்மை தெரிய வந்து பாட்டியை வெளுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஒரு மனச்சாட்சியே இல்லாமல் டேரக்டர் சார் இப்படி பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக இருக்குதுங்க. இப்படி கண்டினியூஸாக விஜய் காவேரியை பிரித்து வச்சா என்ன ஆடியன்ஸோட மனசு தாங்குமா சொல்லுங்கள்? அந்தளவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டோடு நம்ம இருந்தோம், அவ்வளோதான் விஜய் காவேரி இப்போ சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ விகா ஃபேன்ஸ் ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஆனால் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு வரும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே இல்லைப்பா. இதுக்கு முன்னாடி சாரதாவோட தொல்லை தாங்க முடியலை. அவங்க வந்து விஜய் காவேரியை சேர விடாமல் ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வெண்ணிலா என்ட்ரியானாங்க. வெண்ணிலா பெரும் பிரச்சனை தான். இப்போ எல்லாமே ஒரு வழியாக ஓஞ்சிடுச்சு. வெண்ணிலாவும் வந்து பொட்டி படிக்கலாம் கட்டிட்டு கிளம்பியாச்சு. சாரதாமாவும் கொஞ்சம் மனசு மாறியாச்சு. பாட்டி காவேரியை வர சொல்லி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே நம்ம காவேரி சந்தோஷத்தில் பயங்கரமாக துள்ளி குதிக்கிறாங்க. இதை பார்த்த சாரதா, கங்கா எல்லாருக்குமே ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. ஆனால் காவேரி இந்தளவுக்கு சந்தோஷப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. கங்கா சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. விஜய் காவேரி விஷயத்தில் நீ என்னதான் முடிவெடுத்திருக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் என்னடி முடிவெடுக்க, எல்லாம் காவேரியோட முடிவு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது இந்தளவுக்கு காவேரி எதுக்காக சந்தோஷமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? விஜய் வெளியே வந்துட்டார், அது மட்டும் இல்லாமல் விஜய் லைஃப்பை விட்டு வெண்ணிலாவே வந்து விலகிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து பயந்துட்டு இருந்தது அந்த வெண்ணிலா பொண்ணுனால காவேரிக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பயந்தேன். மற்றபடி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, விஜய் கூட தான் காவேரி சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னா தாராளமாக அவள் போகலாம், நான் தடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு விஜய்க்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க. சாரதா, விஜய் எப்படின்னா பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமிர்லலாம் ஆடலை, அந்த கான்ட்ராக்ட் கல்யாணத்தை நினச்சி தான் இப்போ வரைக்குமே நீ வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கிற. அவ ஏதோ விவரம் தெரியாமல் அப்படிலாம் பண்ணிட்டான், நம்ம காவேரி மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறான், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இப்போ கூட காவேரிக்காக அவன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டான் இங்கெல்லாம் குடி வந்து தனியாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு, அத்தை நான் எதுவுமே சொல்லலை, நான் எப்போவோ காவேரி கிட்ட கூட சொல்லிட்டேன், அவளோட முடிவு தான், அவள் விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தா எனக்கு கூட சந்தோஷம்தான். எனக்கு தேவை காவேரி நல்லபடியாக இருக்கணும், அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே சாரதாவோட மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த டைமில் தான் என்ட்ரி கொடுக்குறாங்க விஜயோட சித்தி. எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா மொத்தமாக கலைச்சி விட்றாங்க. ஆல்ரெடி வந்து இப்போ தான் சாரதா கொஞ்சம் மனசு மாறினாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்கள், அவங்க வீட்டு பொண்ணை வந்து மறுபடியும் எங்கள் வீட்டில் வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, எங்கள் விஜயை கொஞ்சம் நிம்மதியாக விடுங்க, அந்த பசுபதினால கண்டிப்பாக விஜய்க்கு பிரச்சனை தான், அவன் வந்து சும்மாவே இருக்க மாட்டான், அதனால தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கள் விலகிடுங்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், விஜய் பக்கம் வந்து வரவே வேணாம், விஜய் கூட வந்து வாழ்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை அழிச்சிட சொல்லிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியை பார்க்க போன காவேரிக்கும் மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. அவங்களுமே காவேரி கிட்ட வந்து ஒரு மாதிரி வந்து பேசிடுறாங்க. இங்கே பாரு, விஜய் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன்னா அவன் லைஃப்பை விட்டு நீ போயிடு. நீ அவன் லைஃப்பில் இருந்தால் கண்டிப்பாக அவன் உயிரோடையே இருக்க மாட்டான். ஏன்னா பசுபதி உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ரொம்பவே வந்து பிரச்சனை கொடுக்குறது எனக்கு பிடிக்கல. நீங்கள் சேர்ந்து வாழ்கிறது எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. நீயே வந்து அமைதியாக விஜய் வாழ்க்கையை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே வந்து இதாக சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்பவே எதிர்பார்ப்போடு வந்தாங்க பாட்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட. ஆனால் பாட்டி கொடுத்த அதாவது பாட்டி சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. இப்போ என்னதான் முடிவெடுத்திருக்கிற, சரியா நான் சொன்னது புரிஞ்சிச்சுல, இப்படிலாம் உங்ககிட்ட வந்து பேசுனதை போயிட்டு நீ விஜய்கிட்ட தயவு செஞ்சு சொல்லாத அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம காவேரிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. பாட்டி சொல்கிறதுக்கு அவங்க தலையாட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயோட சித்தியுமே எந்தளவுக்கு காவேரியோட ஃபேமிலியை கஷ்டப்படுத்த முடியுமோ படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் சாரதா ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் பொண்ணு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரமாட்டா, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டா. அதே மாதிரி உங்கள் வீட்டு பையனை வந்து கொஞ்சம் சொல்லி வைங்க, எங்கள் பொண்ணு பின்னாடியே சுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பக்கமே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இனி விஜய் வந்து வரமாட்டான், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம் சரிங்களா. நாங்கள் வந்து குடும்பமாக சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். மறுபடியும் வந்து நீங்கள் எதுனாலும் விஜய் கூட உங்கள் பொண்ணை சேர்த்து வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என் அம்மா அப்பா உயிரோடையே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிடுறாங்க. அதான் சொல்லிட்டோம்ல, காவேரி வந்து உங்கள் பையன் கூட வந்து பேச மாட்டா, பார்க்க மாட்டா, எதுவுமே நடக்காது சரிங்களா. இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசாமல் இங்கேருந்து கிளம்புங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கோவத்தில் கத்துறாங்க. விஜயோட சித்தி இப்படிலாம் பேசுனது இங்கே ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. இங்கே பேசிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி பாட்டியும் விஜயோட சித்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. தாத்தா பாட்டி எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு இப்போ காவேரியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாட்டிக்கிட்டேயுமே இங்கே பாருங்கள், காவேரியை கூப்பிட்டு வரும்போது ரெடியாக ஆர்த்திலாம் தட்டுலாம் எடுத்து வச்சுருங்க, ஆர்த்தி எடுத்து தான் அவளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகணும். ஓ யோசிக்கிறீங்களா, இதெல்லாம் எனக்கு நீ சொல்லணுமாடா, நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா, தெரியும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து என்னெல்லாம் பேசணுமோ பேசிட்டு கிளம்புறாரு. இங்கே பாட்டி சித்தி முகமே மாறிடுது. ஏன்னா அவங்க பண்ண வேலை அப்படி. அதனால அவங்க விஜய்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா நோட் பண்ணிவிட்டு, என்ன விஜய் இவ்வளோ சந்தோஷமாக காவேரியை கூப்பிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான், ஆனால் நீ வந்து எதுக்கு எதுவுமே பேசாமல் இப்படி இருக்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஆமாம் அவள் எதுக்காக இந்த வீட்டுக்கு வரணும், அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, விஜய் போயிட்டு அங்கே கூப்பிட்டாலுமே கண்டிப்பாக காவேரி இங்கே வரவே மாட்டா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எப்படி சொல்கிற, அதெல்லாம் காவேரி வருவா, விஜய் கூப்பிட்டா காவேரி கண்டிப்பாக வருவா, இப்போ தான் வெண்ணிலாவோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, அதனால் காவேரி வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக விஜய் காவேரி சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா அப்படி நினச்சிக்க வேண்டியதான், கண்டிப்பாக காவேரி வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லவும் இங்கே தாத்தாக்கு சந்தேகம் வந்துடுது. நீ கோவிலுக்கு தானே போயிட்டு வந்த, ஏன் விஜய் காவேரி சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தியா, இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் அப்படி தான் வேண்டிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே தாத்தா பயங்கர கோவப்படுறாங்க. என்ன நீலாம் விஜய்க்கு ஒரு பாட்டி மாதிரியாக நடந்துக்கிற, ஏதோ எதிரி மாதிரி இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற, விஜய் காவேரி கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் அவன் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பான், காவேரி இல்லாத வாழ்க்கையை விஜய் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் காவேரி கிட்ட நேரடியாகவே பேசிட்டேன், விஜய் லைஃப்பில் வந்து நீ வராது, இதுக்கப்புறம் விஜய் விட்டு நீ பிரிஞ்சு போயிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் சொல்லிட்டேன், காவேரியும் சரின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட தாத்தாக்கு பாட்டி மேலே ரொம்பவே கோவம் வருது. என்ன வேலை செஞ்சுருக்கிற, இந்த விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சால் எந்த அளவுக்கு கோவப்படுவான் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல, அவன் நல்லதுக்காக தான் நான் பண்ணியிருக்கிறேன். அந்த காவேரியை மறுபடியும் விஜய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவான், மறுபடியும் அந்த பசுபதி விஜய் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவான். விஜய் இதுக்கப்புறமும் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது, எனக்கு அந்த சக்தி இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ பண்ணது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியை செம்மையாக திட்டிட்டு தாத்தா வந்து ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு ரொம்ப ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாங்க. விஜய் பாவம் மனசுடைஞ்சு வரப்போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சும்மானாலே காவேரி வந்து விஜயோட நன்மையை தான் பார்ப்பா, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பா. இப்போ இப்படிலாம் போயிட்டு பேசினா கண்டிப்பாக நம்ம காவேரி வந்து இவ சொன்ன பேச்சை தான் கேட்டு முடிவெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்து கூட யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இங்கே காவேரி வீட்டில் போயிட்டு நிற்கிறாங்க. விஜய் வந்ததை பார்த்துட்டு இங்கே மொத்த குடும்பமே ஷாக் ஆகுறாங்க. எங்கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்போ நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இருந்துக்கிட்டு கேட்க, அத்தை உங்ககிட்ட நான் பேசணும், உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் பேசணும், எதுவும் பேச வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புங்க, எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கொஞ்சம் நான் என்ன பேச போகிறேன்னு கேட்டுட்டு பேசுங்க, நான் காவேரியை கூட்டு போகிறதுக்காக தான் வந்தேன், வெண்ணிலாவும் என் லைஃப்பை விட்டு போயிட்டா, அவளுக்காக தானே நீங்கள் இவ்வளோ தூரம் பயந்துட்டு இருந்தீங்க, இதுக்கப்புறம் வெண்ணிலானால எங்கள் லைஃபுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, இப்போ நீங்கள் காவேரியும் கூட அனுப்பிச்சி விடுங்க அத்தை, நான் காவேரியை நல்லா பார்த்துக்குவேன், நீங்களும் வாங்க கிளம்பி, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா உனக்கு பிரச்சனை, என்ன நடக்காத விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, காவேரி உங்கள்கிட்டலாம் வரமாட்டா, நீ இங்கேருந்து ஃபஸ்ட்டு கிளம்பு, கோவத்தை கிளப்பாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா இருந்துக்கிட்டு கத்துறாங்க. நீங்கள் வந்து ரொம்பவே ஈகோ பார்க்குறீங்க அத்தை, இப்போ கூட வந்து உங்களுக்கு என் மேலே பாசம் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், ஆனாலுமே ஏதோ ஒரு கோவத்தில் தான் இப்போ வரைக்கும் இப்படிலாம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க, இது நல்லதுக்கே இல்லை, இதனால் காவேரியும் கஷ்டப்படுவா நானும் கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் எந்த அளவுக்கு பேச முடியுமோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே விஜயோட சித்தி பேசிட்டு போன விஷயத்தினால இங்கே சாரதாவும் அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே நீ போக போகிறியா இல்லை கண்டிப்பாக நான் போலீஸை வர சொல்லிடுவேன் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. விஜய் வந்த விஷயம் தெரிஞ்சுமே காவேரி ரொம்ப நேரம் ரூம்குள்ளேயே இருக்கிறாங்க. பாட்டி பேசினதெல்லாம் நினச்சி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. எதுக்காக நமக்கு இப்படிலாம் நடக்குது, வெண்ணிலா போயிட்டா, இது இனி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, நம்ம விஜய் கூட சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சோமே, இப்போது இப்படி ஆயிடுச்சு. ஆனால் பாட்டி சொன்னதான் உண்மை, கண்டிப்பாக பசுபதினால நம்ம விஜய்க்கு வந்து ரொம்ப பிரச்சனை தான் வரும். அதனால நம்ம விஜய் லைஃப்பை விட்டு தான் விட்டு விலகுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நான் எதுவும் உங்ககிட்ட பேச விரும்பலை, நீங்கள் ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறீங்க, நான் காவேரி கிட்ட வந்து பேசுகிறேன், காவேரி என்ன முடிவெடுத்தாலும் வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. காவேரி எங்கே இருக்கிற, காவேரி வெளியே வா, விஜய் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாரு. உடனே நம்ம காவேரி வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேகமாக வெளியே வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் காவேரியோட நிலமை தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் முடிவெடுத்துட்டு இருக்கிறீங்க, காவேரி இப்போ என்ன நிலமையில இருக்கிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைக்கிறதுக்காக போகிறாரு. அந்த டைமில் காவேரி இருந்துக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்துறாங்க விஜய்கிட்ட. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி என்ன பேசுகிற நீனு, எவ்வளோ சந்தோஷமாக இருந்த, இப்போ என்ன ஆச்சு உனக்கு, எதுக்காக இப்படிலாம் பேசுகிற, இங்கே பாருங்கள், எனக்கு விருப்பம் இல்லை உங்க கூட வாழ்கிறதுக்கு, சரிங்களா, உங்களுக்கு எனக்கும் செட் ஆகாது, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி இப்படி பேசுகிறது நம்ம விஜய்க்கு ரொம்பவே வந்து ஷாக்காக இருக்குது. என்னதான் ஆச்சு காவேரி உனக்கு, உன்னை எதனாலும் மிரட்டினாங்களா, எதனாலும் பிளாக்மெயில் பண்ணாங்களா, சொல்லு காவேரி, எதுக்காக இவ்வளோ பெரிய முடிவெடுத்த நீ, மறுபடியும் நான் வேணான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டியா, உண்மையாவே வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அடுத்தடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் புரியவே புரியாதா, நான் தான் சொல்கிறேன் இல்லை, காவேரி தான் நான் தான் பேசுகிறேன் உங்ககிட்ட, வேறு யாரும் வந்து என் ஆவிலாம் வந்து பேசலை, நான் ரொம்பவே தெளிவாக தான் பேசுகிறேன், எனக்கும் உங்களுக்கும் வந்து செட்டே ஆகாது, சரிங்களா, நான் என் அம்மா பேச்சை தான் கேட்பேன், இப்போ வரைக்குமே என் அம்மா மனசு மாறலை, அதனால் வந்து நீங்கள் என் லைஃப்பை விட்டு போயிருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசை கல்லாக்கிக்கிட்டு இங்கே காவேரி வேறு வழியே இல்லாமல் விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னன்னே தெரியல தாத்தா, நல்லா தான் காவேரி இருந்தா, எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு சொல்லிட்டு அவள் எதிர்பார்ப்போடு இருந்தா, நான் கூப்பிட வர எப்போ வருவேன்னு சொல்லிட்டு இப்போது வீட்டுக்கு போனால் அவள் ஒரு மாதிரி பேசுகிறா, உனக்கு எனக்கு செட் ஆகாது, என் லைஃப்பில் வந்து நீ குறுக்கவே வராத அப்படிலாம் வந்து பேசுகிறா, கேட்டால் அவங்க அம்மா ஒத்துக்க மாட்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லிகிட்டு இருக்கிறா, எனக்கு ஒன்றுமே புரியலை தாத்தா, எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க.
விஜய் தாத்தா கிட்ட ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா தாத்தானால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. விஜயை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜயோட பாட்டியும் சித்தியும் இருந்துக்கிட்டு குத்துக்கல் மாதிரி இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி விஜய்கிட்ட வந்து அப்படியே ஆறுதல் சொல்கிறாங்க. விஜய், அவள் என்ன உன்னை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போடுறது, அவெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட்டே ஆக மாட்டா, அவளை நீ மறந்துடு சரியா, உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து நான் வந்து உனக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. விஜயோட பாட்டியும் சித்தியும் இருந்துக்கிட்டு ரொம்பவே நல்லவங்க மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவுக்கு கோவம் வந்துடுது. வாயை மூடுறீங்களா, நீங்கள் பண்ண வேலை தான் எல்லாமும், இப்போது விஜய் வந்து கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்க முடியாமல் வந்து சொல்லிடுறாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவங்க தான் போய் காவேரி குறுக்க வரக்கூடாதும், காவேரி இனி வந்து உங்களோட சேர்ந்து வாழக்கூடாதும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கிட்டே வந்து போயிட்டு பேசியிருக்கிறா உன் பாட்டி. அது மட்டும் இல்லாமல் உன் சித்தி அவங்க வீட்டில் போயிட்டு எல்லாருக்கிட்டேயுமே வந்து ஒரு மாதிரி பேசியிருக்கிறா. இப்போ இதுதான் விஷயம். அதனால தான் காவேரியோட குடும்பம் ரொம்பவே வந்து கோவத்தில் இருக்கிறாங்க. காவேரியுமே உன்னோட நல்லதுக்காக தான் மறுபடியுமே வந்து உன்னை விட்டு பிரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லவும் இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பாட்டி மேலே பயங்கர கோவப்படுறாங்க. பாட்டியை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. பாட்டி, நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினைக்கல. நீங்கள் காவேரியை குறை சொன்னீங்க தான், ஆனால் அப்போ கூட பெருசாக எடுத்துக்கல, சரி ஏதோ கோவத்தில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தளவுக்கு நீங்கள் வந்து கீழ்த்தனமாக போவீங்க, கீழ்த்தனமாக இறங்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. அப்படி என்ன பாட்டி காவேரி உங்களுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, காவேரி வேணாம் உனக்கு, காவேரினால கண்டிப்பாக பிரச்சனை தான். ஏன்னா காவேரியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பசுபதி வந்து எதுனாலும் வந்து குடைச்சல் கொடுப்பான். இப்போ நீ பசுபதினால ஜெயிலுக்கு வரைய போயிட்டு வந்துட்ட, அதனால் நீ வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து அப்படியே கோவத்தில் கொந்தளிச்சு இங்கே பாட்டியை பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டுறாங்க. அடுத்தடுத்து ரொம்பவே ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.